இந்த ஃப்ரூட் பேஸ்கெட்டை வந்து நான் சூப்பர் மார்க்கெட்லேருந்து வாங்கிட்டு வந்தேங்க. எங்கள் வீட்டு அறிவாளிங்கெல்லாம் சொல்லிட்டாங்க, ஒரே பேஸ்கெட்டில் 2 பழமும் வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த டெக்னிக்கை வந்து சொல்லிகிட்டு இருந்தாங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். அந்த இடிக்கிற கல்லில் ஒரே பூண்டு ஸ்மெல்லுங்க. நான் வந்து பூண்டு நிறைய இடிச்சிடிச்சு குழம்புக்கு சேர்க்கறனால அந்த கல் ஃபுல்லாகவே ஒரே ஸ்மெல்லு. சரி கழுவிட்டு வந்து வெயிலில் காய வச்சுருக்கேன். மதியத்துக்கு வந்து ஒன் பாட் ரைஸ், அதாவது மஷ்ரூம் பிரியாணி செய்யலாம் தாங்க மஷ்ரூம் வாங்கிட்டு வந்தேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் இருந்தது. சரி அதையும் அரைச்சி எல்லாத்தையும் ஃபில் பண்ணி ஃப்ரிட்ஜில் போட்டால் ஒரு வாரத்துக்கு வந்து நமக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு தொல்லையே இருக்காது. அதனால் அந்த வேலையும் பண்ணிகிட்டு இருந்தேன். எல்லாம் முடிச்சுட்டு பார்த்திங்கன்னா எனக்கு வந்து ஒரு மாதிரி ட்ரௌசியாக இருந்தது, என்னன்னே தெரில. சரி பிளாக் காஃபி குடிக்கலாம் தான் போட்டேன். பிளாக் காஃபி பார்த்திங்கன்னா நான் எடுத்துப்பேன், வாரத்தில் ஒரு 2-3 நாளும் எடுத்துப்பேன். ஆனால் வெறும் பிளாக் காஃபி குடிக்கிறத விட எனக்கு இதில் மல்லி சேர்த்து குடிக்கிறது தாங்க பிடிக்கும். அது ரொம்ப நல்லாயிருக்கும் ஃப்ளேவரு. இந்த மஷ்ரூம் பிரியாணி பார்த்திங்கன்னா பெரிய வேலைலாம் கிடையாது, ரொம்ப சிம்பிளாக தான் நான் செஞ்சுருக்கேன். ஆக்சுவலாக மஷ்ரூம் சேர்த்து நம்ம செய்யும் போது அந்த இது பிரியாணி வந்து நல்லா தாங்க வரும். இப்போ வந்து கோகுலாஷ்டமி வேறு வரப்போதா, சரி நான்வெஜ் யூஸ் பண்ண வேணாமேன்னு சொல்லிட்டு நான் பண்ணிகிட்ருந்தேன். இந்த மாதிரி ஒன் பாட் ரைஸ் வந்து செய்யும் போது பார்த்திங்கன்னா இப்போ தான் அந்த ஒன் பாட் ரைஸுங்கிற பேரே எனக்கு தெரியும். அதாவது நான் குக் பண்ண ஆரம்பிச்சு தான். நான் ஸ்கூல் டேஸு சின்ன பிள்ளையா இருக்கும்போதெல்லாம் பார்த்திங்கன்னா ஒன் பாட் ரைஸ்லாம் எங்கள் அம்மாட்ட போய் கேட்டால் எனக்கு அந்த பேரே ஃபஸ்ட்டு தெரியாது. அவங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் பார்த்திங்கன்னா வெரைட்டி ரைஸு. அது என்ன வெரைட்டி ரைஸ்னால் தயிர் சாதம், தேங்காய் சாதம், தக்காளி சாதம், புளிய சாதம், லெமன் சாதம், இதுதான் அவங்களுக்கு தெரிஞ்ச வெரைட்டி ரைஸு. ஆனால் அதுவுமே நல்லா டேஸ்ட்டாக செய்வாங்க. எங்கேயாவது கோயில் கிளம்புறோன்னு வச்சுக்கோங்களேன், மொதல் நாளே வந்து பிளான் பண்ணிவிடுவாங்க, புளியோதரையா லெமன் சாதமான்னு சொல்லிட்டு அதை ஒரு பொட்டணமாக போட்டு ஆளுக்கு ஒரு பொட்டணம்னு ரெடி பண்ணிவிடுவாங்க. ஆனால் அதில் இருக்க சந்தோஷமே சந்தோஷந்தாங்க. எங்கேயுமே ஹோட்டல் செலவே இருக்காது. இப்போ நம்ம இந்த மாதிரி மஷ்ரூம் பிரியாணி ரெடி பண்ணி எடுத்துகிட்டு போக முடியுமாங்க? அது நமக்கு வந்து என்ன தான் எடுத்துகிட்டு போனாலும் ஏதாவது ஹோட்டலில் போய் சாப்பிட்ணுன்னு தான் இப்போ எல்லாருமே விரும்புகிறோம். ஆனால் அப்படி இல்லை, வாட்டர் பாட்டில் மட்டும் வாங்கிப்போம். வாங்கிக்கிட்டு அழகாக அந்த புளி சாதத்தை வந்து இல்லை லெமன் சாதம் எது எடுத்துகிட்டு போகிறோமோ அதை ஒரு இடத்துல உட்காந்து சாப்பிட்ருவோம். அதுவே வந்து ஒரு பிக்னிக் போன ஃபீல் தான் எங்களுக்கு கிடைக்கும். இப்போ பிள்ளைங்களை சாட்டிஸ்ஃபை பண்ண நம்ம நிறைய பண்ண வேண்டியதாக இருக்குங்க. இது கூட நான் ஆனியன் ரைத்தா எதுவும் பண்ணல, தயிரே போதும்னு சொல்லிட்டான் தம்பி. சரி ஓகே நமக்கு வேலை மிச்சம் தானே அப்படின்னு சொல்லிட்டு தயிர் வச்சு கொடுத்துட்டேன். இது பார்த்திங்கன்னா அவ்வளோ உரப்பாக இருக்குன்னு சொல்லிட்டு போய் ஐஸ்கிரீம் வேணும்னு அடம் பிடிச்சி வாங்கிட்டு வந்தான். சரி காசு கொடுத்தா இந்த ஐஸ்கிரீம் வாங்கிட்டு வராங்க. இது நீங்களாம் கண்டிப்பாக 90s kids இருந்தால் சாப்பிட்ருப்பீங்க. ₹1 ₹2லேருந்து ஆரம்பித்து ₹5 வரையுமே இந்த ஐஸ் விற்குங்க. பால் ஐஸ், கோன் ஐஸ், கப் ஐஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு வண்டியில் வந்து வச்சு தள்ளிட்டு போவாங்க சைக்கிளில். அந்த 5 ரூபாய்க்கு வீட்டில் போராடி அந்த 5 ரூபாய் வாங்கிட்டு போகிறக்குள்ள அவர் நம்மளை தாண்டி போயிடுவார். அப்புறம் இங்கேருந்து ஓடி போய் அந்த அண்ணன் ஸ்டாப் பண்ணி அந்த ஐஸ்கிரீமை வாங்கிட்டு அங்கேருந்தே பொறுமை இல்லாமல் சாப்பிட்டுட்டு வர்றதுல ஒரு சந்தோஷம் தாங்க. இது எல்லாமே வந்து இப்போ இருக்க பசங்களுக்கு கிடைக்காது தான் கண்டிப்பாக. அது நான் 110% சொல்லுவேன். இந்த